என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருவாரூரில் தமிழக ஆளுநரை கண்டித்து திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்தாயை அவமதித்த தமிழக ஆளுநர் ரவியை கண்டித்து தமிழகம் முழுவதும் திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பாக 300க்கும் மேற்பட்ட திமுகவினர் ஆளுநர் ரவியை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக சட்டசபையையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் அவமதித்த ஆளுநர் ரவி உடனடியாக பதவி விலக வேண்டும். மேலும் பாஜக அதிமுக ரகசிய கூட்டணியை கண்டித்தும் திருவாரூரில் திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த RSS ரவியே பதவி விலகு, பலிக்காது பலிக்காது, ஆளுநரின் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது உள்ளிட்ட கண்டன முழக்கங்களை எழுப்பி திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சட்டமன்றத்தை அவமதிக்கும், சட்டமன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரே ஓடி அடிமையாக வாழும் பழனிசாமியே ஒழியாதே, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே, பதவி விலகு, பதவி விலகு.
சட்டமன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரை நீ ஓடிப்போ, பழனிசாமியை ஒழியாது, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடு. தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த,
தமிழ் வார்த்தை அவமதித்த, தமிழ்தாய் வார்த்தை அவமதித்த
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த RSS ரவியை பதவி விலகு, பலிக்காது, பலிக்காது,
RSS ரவியை பதவி விலகு. பலிக்காதே, பலிக்காதே.
உடனடியாக திரும்ப பெறு, அழிக்க நினைக்காது, அழிக்க நினைக்காது,
உடனடியாக திரும்ப பெறு. அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே.
தமிழர்களின் அடையாளங்களை, தமிழர்களின் அடையாளங்களை தகுதி இல்லை.
தமிழர்களின் அடையாளங்களை,
புறக்கணிப்போம், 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 புறக்கணிப்போம். பாஜக ஏஜெண்டான, பாஜக ஏஜெண்டான ரவிக்கு துணை போகும் அதிமுகவை புறக்கணிப்போம். வெளியே அடையாளங்களை அழிக்க நினைக்காது, அழிக்க நினைக்காது. பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பாசிச ரவியை நீயும் பாசிச பாஜகவின் திட்டம் இங்கு பலிக்காது. வெளியேறு, வெளியேறு. தமிழர்களின் எதிரியை நீயும் வெளியேறு, வெளியேறு. அவமானம், அவமானம், அவமானம். கள்ள மோனம் காக்கும் எடப்பாடியே அவமானம், அவமானம். வாழ்த்ததுமே, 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 வாழ்த்ததுமே. தமிழ்தாய் வாழ்த்து வாழ்த்ததுமே. வேஸ்ட், வேஸ்ட், வேஸ்ட் நீயும் ஆளுநர் பதவி வேஸ்ட். ஓடிப்போ, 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 ஓடிப்போ. சட்டமன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரே ஓடிப்போ, ஒழியாது. கண்டிக்காம நாடகம் நடத்தும் பழனிசாமியை ஒழியாது.
காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே. எட்டப்பன் எடப்பாடியே, எட்டப்பன் எடப்பாடி.
கள்ள கூட்டணி, பாஜக கள்ள கூட்டணி, வெக்க கேடு, வெக்க கேடு, அவமானம், அவமானம்.
பாஜக கள்ள கூட்டணி, வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, அவமானம், அவமானம், அவமானம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பாசிச ரவியை நீயும்.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பாசிச ரவி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.